விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை நாளை நடைபெறுவதாக திமுக அறிவித்திருக்கிறது. தொகுதி பங்கீடு குறித்து ஸ்டாலின், திருமாவளவன் இறுதி செய்ய உள்ளனர். திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளை கேட்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் நாளை திமுக பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொகுதி பங்கீடு குறித்து ஸ்டாலின் மற்றும் திருமாவளவன் இறுதி செய்ய உள்ளனர். திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்க இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தயானந்திடம் கேட்டு பெறலாம். தயானந்த், இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நாளைக்கு எத்தனை மணிக்கு நடக்கிறது? எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்க இருக்கிறது?
கண்டிப்பாக அதிமுக பாமக உடனான கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் திமுக, மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தோழமை கட்சிகளுடன் திமுக தொடர்ந்து தொகுதி பங்கீடு குறித்தும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இன்றும் நேற்றும் காங்கிரஸ் உடனான கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகளையும் திமுக நடத்திய நிலையில் நாளை விசிக உள்ளிட்ட கட்சிகளோடு திமுகவினர் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படலாம் என தகவல் தெரிய இருக்கிறது. அதாவது விசிக தரப்பிலிருந்து சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரு நாடாளுமன்ற தொகுதிகளை தேர்தலில் போட்டியிடுவதற்காக கேட்க இருப்பதாக விசிக தரப்பிலிருந்து நமக்கு தகவல் வந்திருக்கிறது. இந்நிலையில் விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய முக்கிய தொகுதிகளுமே விசிகாவில் அதிக வாக்காளர்களை கொண்டிருக்கும் ஒரு தொகுதிகளாகும். ஆகவே இரு தொகுதிகள் தான் போட்டியிடுவது கேட்பதற்காக விசிக தரப்பிலிருந்து தகவல் தெரிவித்திருக்கும் நிலையில் நாளை அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெறும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மாலைக்குள் திமுக தரப்பிலிருந்து விசிகாவிற்கு ஒரு தொகுதிகளா அல்லது இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒதுக்கப்படுமா என்பது போன்ற தகவல்கள் நாளை தான் முக்கியமாக தெரிய வரும். மேலும் இந்த விசிகாவுடனான அந்த கூட்டணி தொகுதி பங்கீடுகள் முடித்த பிறகு மதிமுக, அடுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகளோடு திமுக அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தும் என தெரிய வருகிறது. எனவே தற்போது வரைக்கும் இரு தொகுதிகளை கேட்க இருப்பதாக விசிக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரு தொகுதியில் ஒரு தொகுதியில் குறைந்தாலும் அது அதிக ஒரு இழுபறி இழுபறி நிலை நீடிக்கும் நிலைதான் இருக்கும். மகேஷ்,
தயானந்த் தயானந்த் இன்று மாலை திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று மாலை வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் நாளை திமுக மற்றும் விசிக இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக குறிப்பிட்டிருக்கிறீங்க. அந்த வகையில் இந்த பேச்சுவார்த்தையில் திமுக தரப்பில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்கள், விசிக தரப்பில் யாரெல்லாம் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார்கள்?
கண்டிப்பாக திமுக தரப்பில் முன்னதே தேர்தல் தொகுதி பங்கீட்டு குழு, பிரச்சார குழு என பல்வேறு குழுக்களை அமைத்துதான் இந்த தொகுதி பங்கீடுகள் குறித்தும் கூட்டணிகள் குறித்தும் அவர்கள் முடிவு செய்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் நாளை நடைபெற இருக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் திமுக தரப்பிலிருந்து திமுக பொருளாளர் துரைமுருகன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அதில் கலந்து கொள்வார்கள். மேலும் விசிக தரப்பிலிருந்து திருமாவளவன், வன்னியரசு உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். இவர்கள் வரைக்கும் இரண்டு தொகுதிகளையும் அவர்களுக்கு அவர்கள் திமுக தரப்பிலிருந்து என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள், அவர்கள் கடந்த கால தேர்தல்களில் அவர்கள் எடுத்த வாக்கு சதவீதம் எவ்வளவு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய்ந்த பின் இந்த அவர்கள் இரு தொகுதிகளா ஒரு தொகுதிகளா என திமுக தரப்பிலிருந்து முடிவு செய்வார்கள். அதனுடைய அறிவிப்பு நாளை நாளை வெளியாகும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் இதுதான் நிலைமையாக இருக்கிறது. நாளை அந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய தலைவர்கள் யார், வேறு யாரும் முக்கிய தலைவர்கள் ஸ்டாலின் கலந்து கொள்வாரா என்பது போன்ற தகவல்கள் இப்போது வரை நம்மிடம் இல்லை. மகேஷ்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தயானந்த்.